ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை கோபி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளிமுக்கில் ஒரு சிக்ஸுக்கு வந்து கால் உடஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எலும்பே ரொம்ப போன் ரெண்டாக கிராக் ஆயிடுச்சு நல்லா. அது பார்த்தீங்கன்னா நடக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு கட்டு போட்டிருக்கோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேஸ்ட்டு அப்ளை பண்ணி அதை வந்து கட்டு போட்டு வச்சுருக்கோம். இப்போ த்ரீ டேஸ் கழித்து பார்த்தோம்னா இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
த்ரீ டேஸ் கழித்து இப்போ சிக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி நடக்குது, நல்லா நடக்குது பாருங்கள், எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். சிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போன் வந்து ஒட்டி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அதை பாருங்கள், மேலே அந்த அந்த நம்ம கட்டு போட்டிருந்த இந்த சை இந்த சைடு தான் நம்ம அந்த வாட்டில் தான் கட்டு போட்டிருந்தோம். அந்த இது வேணால் உங்களுக்கு வந்து அந்த தழும்பு தெரியுது பாருங்கள். அது வந்து அந்த எலும்பு வந்து வெளியே வந்துருந்துச்சு எனக்குள்ள அந்த உடஞ்சி பாருங்கள், நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வந்து வீட்டில் இருக்கிறத வச்சே தான் நம்ம பண்ணோம். ஒன்றும் இல்லை, மைதா மாவு இருக்குல்ல, மைதா மாவை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு எக்கு கடையிலேருந்து ஒரு மு முட்டை வாங்கிட்டு அதோடய வெள்ளை கருவை மட்டும் உடச்சி ஊற்றி ரெண்டையும் நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு
சிக்கோட காலுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு குச்சி எடுத்துக்கிட்டு உடஞ்சிருக்க பகுதிக்கிட்ட நல்லா அந்த இதை அட அசையாதபடி ரெண்டு குச்சியும் மேலேயும் கீழேயும் வச்சு அதை நல்லா அந்த பேஸ்ட்டை எடுத்து அதில் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் ஒரு நல்ல சாஃப்டான துணியில் நல்லா டைட்டாக ஒரு கட்டு போட்டிங்கன்னா அதுலேயே குஞ்சு வந்து த்ரீ டேஸில் நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும்.